ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்று மூன்று வரைக்கும் வசனங்களை நீங்க வாசிப்பீர்களானால் அங்க மாம்சத்துக்குரியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பீங்க சொல்லப்பட்டு என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்களுக்குள்ள பொறாமை இருக்கு, வாக்குவாதம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது எல்லாம் மாம்சீக பிரகாரமான மனுஷனுடைய காரியம். ஒன்று கொரிந்தியர் மூணாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும். அப்ப மாம்சீக பிரகாரங்கிறது வெறும் தீய அசுத்த சிந்தனை மட்டும் கிடையாது. மாம்ச சிந்தைங்கிறது பொறாமை இருந்தாலும் சரி, வாக்குவாதம் இருந்தாலும் சரி, சண்டை இருந்தாலும் தப்ப முடியுமா? தப்ப முடியாது. எபேசியர்கள் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். என்னைக்காவது சோதிச்சு பார்த்துருக்கீங்களா? கிடையாது. நாற்பது வருஷம் விசுவாசியா இருப்பீங்க, இல்ல இருபது வருஷம் விசுவாசியா இருப்பீங்க, சிந்தனையில மட்டும் பல எண்ணங்கள் வரும். என்னைக்காவது என்ன வந்திருக்கா? ஐயோ இந்த சிந்தனை வந்துட்டு அப்ப தேவன் என்கிட்ட பிரியமா இருக்க மாட்டாருன்னு சொல்லி எத்தனை பேருக்கு எண்ணம் வந்திருக்கு? நான் சொல்லி வந்திருக்கேன். ஐயோ நான் தேவனுக்கு பிரியமா இருக்கிறேன், அந்த எண்ணம் வந்துச்சுன்னா நீங்க பதறுவீங்க, நீங்க முழங்காலே பிழைப்பீங்க, நீங்க அழுவீங்க. ஏன்னா வேதம் தெளிவா சொல்லுது, மாம்ச சிந்தையுடைய மனுஷன் தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. இப்ப நீங்க நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம்? நான் தேவனுக்கு பிரியமானவன், நான் தேவனுக்கு பிரியமானவன், நான் தேவனுக்கு பிரியமானவன். ஆண்டவர் சொல்றாரு, இல்ல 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 இல்லவே இல்லை. முடியுமா? முடியவே முடியாது, முடியவே முடியாது, முடியவே முடியாது. எவ்வளவு பரிதாபம் பாருங்க, எவ்வளவு பரிதாபம் பாருங்க. தேவனுக்கு பிரியமா யாரால இருக்க முடியாதான்? மாம்ச சிந்தையுடைய மனுஷன். அப்ப நீங்க உங்களை பாருங்க, நான் தேவனுக்கு பிரியமானவனா இருக்கிறேனா? இல்லைன்னா இன்னையிலிருந்து பொருத்தனை பண்ணுங்க. ஒரு சின்ன எண்ணம் வந்தாலே முழங்கால அழுங்க. என் சிந்தனை நீங்க கழுவிதான், என் சிந்தனை நீங்கள் சுத்திகரித்தான். ஏன்னா கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களுடைய சிந்தனை காக்கப்பட கடவுது வேதம் சொல்லுது. ஏன் என்னுடைய சிந்தனை காக்கப்படல? ஏன் எனக்கு கெட்ட சொப்பனங்கள் வருது? ஏன் எனக்கு கெட்ட எண்ணங்கள் உதிக்குது? ஒரு காரியத்தை புரிஞ்சுங்க, நீங்க தேவனுக்கு பிரியமாய் நடக்கல, நீங்க தேவனுக்கு விரோதி, நீங்கள் பாவ சிந்தனைக்கு இடம் கொடுத்து அதை இன்னும் அதிகமாக அதிலே ஈடுபாடு உள்ளவங்களா இருக்கிறதுனால தேவனுக்கு பகைஞனா இருக்கிறீங்க. ரோமர்கள் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் என்ன சொல்லுது? நீங்க தேவனுக்கு பிரியமா இருக்க வேண்டுமே ஆனால் உங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும். தேவனுக்கு பிரியமானது அதான் தெரிஞ்சது. தேவனுக்கு பிரியமானது என்னதான்? உங்களை நீங்க ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும். எத்தனை பேர் கொடுக்குறீங்க? இல்ல இல்ல. எல்லாருக்கும் என்ன வேணும்? ஆவிக்குரிய சிந்தனை வேணும். ஆனா என்ன செய்ய மாட்டோம்? தேவனுக்கு பிரியமானது இன்னது வேதமே சொல்லுது, வேதமே அதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவனுக்கு பிரியமா இருக்கிற முக்கியமான காரியம் என்னவா? நீங்க உங்களை தேவனுக்கு ஜீவ பலியாகவே ஒப்பு கொடுக்கு. லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் உள்ள வசனங்களை நீங்க வாசிப்பீங்கன்னா அங்க நிறைய மாம்ச சிந்தைக்குரியதான காரியங்கள் அங்க சொல்லப்பட்டிருக்கு. அதாவது லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து அங்க சொல்லப்பட்ட நிறைய காரியங்கள் இருக்கு. களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் உங்க உள்ளத்துல நீ அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாமலும் அப்படி நிறைய காரியங்கள் இருக்கு. ரெண்டாவது என்ன, என்ன கட்டளையில கை கொள்ளணும்னு எல்லாம் இருக்கு. இப்படிப்பட்டதான் பிறகு நீங்க வாசிங்க லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினொன்னுல இருந்து பத்தொன்பதாவது வசனம் முதல் வரை, தொடக்கத்துல வரை. அதுல நிறைய காரியங்கள் இருக்கு. அப்ப உங்களை பாருங்க, இதெல்லாம் எனக்குள்ள இருக்கத்தானே செய்யுது. அப்ப நீங்க புரிஞ்சுக்கிடணும், நான் மாம்சிக பிரகாரமாகவே வாழ், நான் ரட்சிக்கப்பட்டவனா இருக்கலாம், அபிஷேகம் பெற்றவனா இருக்கலாம், யாராவது இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க புரியணும், நான் என் சிந்தனையில எந்த விடுதலையும் பெறல, நான் மாம்சீக பிரகாரமாகவே இருக்கிறேன்.